ஹாய், நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன்ப்பா. அதாவது நேத்திக்கு ஐயனார் துணை சீரியல் வந்துட்டு கொஞ்சம் நன்னாவே போச்சு. அது அவளுக்கு வந்துட்டு வேலை கிடச்செடுத்து அவள் எல்லாருக்கும் ஒரு ஒரு கிஃப்ட் ஷர்ட் வாங்கிட்டு வந்து கொடுக்குறா. பல்லவனுக்கு, சேரனுக்கு எல்லாருக்குமே வாங்கிட்டு வந்து கொடுக்குறா. சோழனுக்கு ஃபஸ்ட்டு ஒன்றுமே கொடுக்கல, அவன் ரொம்ப ஒரு மாதிரி இருக்கான். அவங்க அப்பாவுக்கும் ஒரு ஃபே வேஷ்டி ஷ ஷர்ட்டு அது ரெண்டுமே வாங்கிட்டு வந்து கொடுக்குறாவோ. அவங்க எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. இவ ரொம்ப ஒரு மாதிரி மூட் அவுட்டில் இருக்கான் சோழன், நமக்கு மட்டும் ஒன்றுமே கொடுக்கலையே இவோ, என்னது இது அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருக்கும்போது சர்ப்ரைஸாக அவனுக்கு கொண்டு வந்து ஒரு ஷர்ட்டை கொடுக்குறா. He was very happy, ரொம்ப சந்தோஷம் ப- படுறாங்க. அவங்க எல்லாருமே நல்லா இருக்காங்க. நெக்ஸ்ட் டே அதுக்கப்புறம் அவள் வேலைக்கு போகும்பொழுது அவன் இவன் வந்துட்டு ம், பல்லவன் வந்துட்டு அவனுக்கு ஒரு அவளுக்கு நிலாவுக்கு ஒரு பேனா ஒன்று ப்ரெசென்ட் பண்ணுறாங்க. அவள் ரொம்ப சந்தோஷப்படுறா. இது என்னோட பெஸ்ட்டு பேனா, நீ இதை நீங்கள் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி அதை கொடுக்குறான். பல்லவன் ரொம்ப சந்தோஷமாக அதை வாங்கிட்டு போகிறாவோ. அதுக்கப்புறம் வந்துட்டு இதுக்கு போயிடுறாங்க. அவள் போயிட்டு இருக்கும்பொழுது காரில் வந்துட்டு சோழன் வந்துட்டு அவளுக்கு ஒரு கிஃப்ட் ஒன்று உங்களுக்கு சர்ப்ரைஸாக கொடுக்குறான். அதாவது ரிஸ்ட் வாட்ச் ஒன்று அதை கொடுக்குறான். இவங்க ரெண்டு பேரும் இங்கேயே பேசிக்கிறாங்க. நான் அங்கேயே போய் கொடுக்குறேன், உங்கள் எதிர்க்க இதை அவாய்ட் பண்ணியாச்சுனாக்கா எனக்கு ரொம்ப சஞ்ச சங்கடமாக இருக்கும், அதனால நான் தனியாக போய் கொடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி காரில் போயின்னு இருக்கும்போது சோழன் அவளுக்கு ப்ரெசென்ட் பண்ணுறான். But she was very happy. அவள் ரொம்ப நல்லா இருக்குங்க அப்படின்னு சொல்லி அதை வாங்கி அதை போட்டுக்கிறா. இவங்க கிளம்பும்போது அவங்க அப்பா வந்துட்டு பட்டாசெல்லாம் வெடித்து ரொம்ப நல்லா செலிப்ரேட் பண்ணி என் மா மா மருமக வேலைக்கு போகிறா அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக அனுப்புகிறாங்க. ரொம்ப நல்லா இருந்தது ஆக்சுவலி அதெல்லாம் பார்க்கறதுக்கு. இவ வேலைக்கு போய் சாரி கட்டிட்டு போகும்போது அப்படியே சோழன் அவளை ரசிக்கிறான். சாரியில் என் பொண்டாட்டி எவ்வளோ அழகாக இருக்கா அப்படின்னு சொல்லி அவளை ரசிக்கிறான் அவன். அதெல்லாம் ஒரு சின்ன சின்ன சந்தோஷங்கள் உண்மையாகவே ரொம்ப நல்லா இருந்தது பார்க்கறதுக்கு. அதுக்கப்புறமா வந்துட்டு அவங்க பட்டாசெல்லாம் வெடித்து அவளை வீட்டுக்கு இது வேலைக்கு அமுச்சு விட்டுறாங்க. இவன் வந்துட்டு சாப்பாடெல்லாம் செஞ்சு சேரன் அந்த அண்ணா சாப்பாடெல்லாம் செஞ்சு அவளுக்கு டிஃபன் கட்டி கொடுத்து சக்கரை பொங்கல் அன்னைக்கு ஸ்பெசிஃபிக்காக பண்ணி, இன்றைக்கி என்னாச்சு சக்கரை பொங்கல் அப்படின்னு சொன்னோன்னா, இல்லை முத முதல்ல நிலா இன்னைக்கு வேலைக்கு போகிறதுனால அவளுக்கு சக்கரை பொங்கல் அதுக்காக நான் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்கிறான். இவர் அந்த சாப்பாட்டு இதை வந்துட்டு எப்போ இவர் குறைப்பார் அப்படின்னு தெரில. இவரோட இது இவருடைய கேரக்டர் என்ன அப்படின்னாலே நம்ம வந்துட்டு என்னப்பா சாப்பிட்டியாப்பா, என்னப்பா சாப்பாடு வேணுமா, என்னப்பா டிஃபன் சாப்பிட்றியா, என்னப்பா டீ குடிக்கிறியா, என்னப்பா காஃபி தட்டுமா, இது படம் இது இத்தனை நாள் ஆச்சு இது ஆரம்பிச்சு இந்த ஒரு கே கேரக்டர் மாதிரி தான் அவருக்கு தெரியறது. அவர் கொஞ்சம் கெத்தாக கொஞ்சம் வேறு விஷயங்கள் அவர் பேசுகிற மாதிரி ஒன்றுமே இதில் எப்போ தான் அது மாதிரி காமிக்க போகிறாங்கன்னு தெரில. எல்லாருமே வந்துட்டு சேரனுக்கு இன்னும் கொஞ்சம் நல்லா கெத்தான ஒரு சீன் வரும் அப்படிங்கிற மாதிரி நாங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கோம். பட் அது எப்போ வரும் அப்படிங்கிறது தெரியல. ரொம்ப சாஃப்டாக வெறும் சமயக்காரன் மாதிரியே அவனை கொண்டு போகிறது ரொம்ப ஒரு மாதிரி இருக்குது. அதாவது ஒன்றுமே பேச தெரியாமல் சமையல் மட்டும் பண்ணுற மாதிரி இருக்குது. அது ஒரு மாதிரி ரொம்ப கஷ்டமாக இருக்குது அவனை பார்க்கறதுக்கு. ஸோ அவரை நான் இந்த சேரன் கேரக்டரை கொஞ்சம் நன்னா கொண்டு வந்தால் இன்னும் ரொம்ப நன்னா இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாருக்குமே இருக்கும். எனக்கு அந்த ஃபீல் இருக்குது, மேபி எல்லாருக்குமே அப்படி தான் இருக்கும்னு இல்லை. கிச்சனை விட்டு முதல்ல கொஞ்சம் அவனை வெளியில் கொண்டு வரணும்.
அவன் கொஞ்சம் கெத்தாக இருக்க மாதிரி, எல்லாம் எல்லார் மாதிரி அவன் கொஞ்சம் நல்லா பேசுகிற மாதிரி. இத்தனை நாளாக ஆரம்பித்து வேறு எதுவுமே அவன் பேசின மாதிரி தெரில. சாப்பிட்றியாப்பா, காஃபி கொடுக்கட்டுமாப்பா, தண்ணி கொடுக்கட்டுமாப்பா, சாப்பாடு கட்டு தட்டுமாப்பா, உங்களுக்கு சாப்பாடு பண்ணுவாப்பா, உட்கார்றியாப்பா, என்ன டிஃபன் வேணும், என்ன சாப்பாடு வேணும், இதை ஒன்று தான் அவன் பேசின்னு இருக்கானே தவிர எப்பொழுதுமே அவர் பிரச்சனை வந்தாலும் கூட அவன் ஒன்றும் பெருசாக வாயே அவர் திறக்க மாட்டேங்கிறாரு.